அம்மா.
என்ன?
என்ன பண்ணுறீங்க?
ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம்.
ஓகே.
அதனால மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, என்ன க்ரீம் போட்ட நீ? க்ரீமை காமி. எங்கள் அம்மா வந்து
க்ளோ அண்ட்
ஃபேர் அண்ட் lovely போடுது. எங்கள் அம்மா ஹேர் ஸ்டைல் பண்ணிடுச்சு. ஹேர் ஸ்டைல் பாருங்கள், ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டாங்க. ஹேர் ஸ்டைல் பண்ணி மல்லிகைப்பூ பண்ணி பூ வச்சுட்டாங்க. க்ரீம் போடுறாங்க. என்னென்ன க்ரீம் போடுறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்து என்ன போடுறீங்க? இது பேர் என்ன போடுறோமா?
இதுதான்.
ஆ.
இது பான்ஸ்.
ஓகே, பான்ஸ் பவுடர் போடுறாங்க. ஃபேஸ் அண்ட் நெக் அண்ட் ஹேர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு எங்கள் அம்மாவோட இந்த பவுடர்.
இது
இது பேர் காமி, பேர் காமி, பேர் காமி. இது வந்து கலர் எசன்ஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்டு.
எது?
எங்கள் அம்மாவோட ஃபேவரெட்டு. எங்கேயாவது வெளியே போகும்போது இதை யூஸ் பண்ணுவாங்க. இது காம்பேக்ட், ஓகேங்களா? இதை போட்டுட்டு இது என்ன பண்ணுவீங்க?
இது
அதாவது ஒயிட் பவுடர் போட்டு மேலே அப்ளை பண்ணுறாங்க பாருங்கள். இது வந்து அவங்க ஸ்கின் கலரில் போடுறதுனால நல்லாயிருக்கும். அதிலே போடு, அந்த இதிலே போட்டுக்கலாம். கொஞ்சம் எங்கள் மம்மியோட ஃபேவரட் சாந்து பொட்டு குங்குமம் வைக்கிறாங்க. ஃபைனலி எங்கள் அம்மா மேக்கப் போட்ட அவுட்புட் இப்படி தான் இருக்குது. பாருங்கள், இதுதான் அவங்க கட்டிருக்க சாரியோட ப்ளவுஸ். அண்ட் அவங்களோட ஹேர் ஸ்டைல் காமிக்கிறேன். ஹேர் ஸ்டைல் பூவை மாற்றிட்டாங்க, அப்படியே இருந்தது. இப்படி தான் இருக்குது. எங்கே போகிறீங்க மம்மி?
ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
என்ன ஃபங்க்ஷன்?
காது குத்து.
ஓகே, அதுக்காக ரெடியாக இருக்கீங்களா?
ஆமாம்.
ஃபங்க்ஷன் வீடு வீட்டிலேருந்து ரொம்பவே பக்கம். அம்மாவும் நானும் சீக்கிரமாகவே ரீச் ஆகிட்டோம். அங்கே போயிட்டு அது என்ன ஃபங்க்ஷன் கேட்டிங்கன்னா காது குத்து. 3 குழந்தைங்களுக்கு காது குத்து. எங்கள் அண்ணனோட பொண்ணுங்க 3மே கொட்டி குழந்தைங்க. அவங்க 3 பேத்துக்கும் காது குத்து. ஃபங்க்ஷன் வீட்டை அப்படியே காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு வழியாக வந்து ஃபங்க்ஷன் அப்படியே அட்டன் பண்ணி மொய் வச்சுட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் வெஜிடேரியன் தான். அதை அப்படியே காமிச்சிருக்கேன், என்னென்னு பாருங்கள். Mutton biryani and chicken fry, முட்டை வறுவல், ஒரு ஸ்வீட்டு, தயிர் பச்சடி. செமையாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு வீடு வந்துட்டோம்.